சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்திரபாஷ்யகிருதௌ வந்தே பகவந்தः புனஃ புனஹ. ஐங்காரக்ரீங்காரரகஸ்யயுக்தா ஸ்ரீங்காடகூடார்த்தமகாவிபூத்யா ஓம்காரமர்ம பிரதிபாதினேப்யாம் நமோ நம ஸ்ரீ குருபாதுகாப்யாம். ககாராதி ஓரைந்தும் காணிய புன்மை ககாராதி ஓராறும் அர்த்தமே போலும் சகாராதி ஓர் நாங்கும் தான் சுத்த வெண்மை சகாராதி மூவித்தே காமிய முத்தியை. எல்லோருக்கும் நமஸ்காரம். நேற்றைய தினம் நாம் சௌந்தர்யலகரியிலிருந்து முதலாவது ஸ்லோகத்தை சிந்தித்தோம். விரஞ்சி என்கின்ற பிரம்மன், ஹரி என்கின்ற விஷ்ணு, ஹர என்கின்ற ஈஸ்வரனுக்கு மூவருக்கும் அப்பால் பெற்ற பெருங்கருணை மூர்த்தியானவள் அம்பாள். அவளை நித்தியம் சிந்திக்கவும் நாமத்தை ஜபிக்கவும் பூஜை செய்வதற்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம், பூர்வ ஜென்மத்தில் நம்ம செய்த கர்ம வினையின் புண்ணியமாகும். ஈரேழு ஜென்மங்களும் நம்ம செய்த புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் அந்த அம்பாளை சிந்திக்க முடியும், ஸ்தோத்திரம் செய்ய முடியும், ஜபிக்க முடியும் என்று பகவத்பாதால் மிக அற்புதமாக சொன்னதை நாம் சிந்தித்தோம். அடுத்தது நாம் அம்பாளோட பாதம் பட்ட இடத்தில் இருக்கும் தூளி, பாத தூளி, அதாவது அம்பாள் நடக்கிறாளோ, அம்பாள் நிற்கிறாளோ, அம்பாள் பீடத்தில் அமர்ந்திருக்கிறாளோ, அந்த இடத்துல அம்பாளோட காலிலிருந்து வரும் பாருங்க தூஷி, அந்த தூஷிக்கு அவ்வளவு மகிமை என்று பகவத்பாதா சொல்கிறார். இந்த ஸ்லோகத்தை சொல்ற ரட்சையில ராமாயணத்துல தசரதன் நம்மளுக்கு நினைவு வருகிறார். தசரதன் என்ன பண்ணானா, அவன் ஊர் எல்லைக்கு வசிஷ்ட மகரிஷி வராராம்மா. வசிஷ்ட மகரிஷி அவர் ஊர் எல்லைக்குள் கால் எடுத்து வைத்ததும், அவர் பாதத்தை எடுத்து அந்த மண்ணில் வைத்த உடனே தசரதன் சொல்கிறான், தாங்கள் என் ராஜ்யத்துக்கு வந்ததற்கு நான் மாத்திரம் புண்ணியம் செய்யவில்லை, என் ராஜ்யத்தில் இருக்கும் அனைத்து மனிதர்களும் புண்ணியம் செய்த ஜீவாத்மாக்களாகும். அவர்கள் மட்டுமில்லை, அவர்களின் 7 ஜென்மங்களிலும் புண்ணியம் செய்தவர்களாக இருப்பவர்களால் தாங்கள் இன்று என் ராஜ்யத்திற்கு வந்திருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு நாங்கள் புண்ணியம் செய்திருக்கிறோம், பாக்கியம் செய்திருக்கிறோம் என்று தசரதன் சொல்லுவார். அந்த மாதிரிய அம்பாளோட பாத தூளி எவ்வளோ மகிமையானதுன்னு ஆதிசங்கரர் பகவத் பாதார் சொல்ற செயல கேட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோ அற்புதமான ஸ்லோகம் இரண்டாவது ஸ்லோகம்.
तनीयांसुं पांसुं तव चरण पङ्केरुह-भवं विरञ्चि सञ्चिन्वन् विरचयति लोकानविकलम्। वहत्येनं शौरि कथमपि सहस्रेण शिरसां हरसंक्षुत्यैनं भजति पशितोत्तूलनविति।
அதாவது பகவத் பாத்தாள் என்ன சொல்றான்னா, அம்பாள் அங்கிருந்து இங்கிருந்து நடக்கிறாள். நடக்கும்போது அவளோட திருவடியில் இருந்து வர தூளி, அதாவது அவ பாதம் பட்டு அந்த பாதம் பட்ட இடத்துல வர தூஷி இருக்கிறதானோ, அந்த தூஷி தாமரை மலர், அதாவது தாமரை மலரில் இருக்க அந்த தாமரை மலரில் இருக்க தாமரையில தானே இருக்கிறாள் அம்பாள். எல்லா ஸ்தலத்துலையும் போய் பார்த்தாலும் தெரியும் அம்பாள் எதில் பீடமா, பத்ம பீடத்தில் இருக்கிறார், பத்மாசனத்தில் இருக்கிறார். அந்த பத்மாசனத்தில் அந்த பத்மத்தில் இருக்கிற அந்த தூளி, இந்த தூஷி, அம்பாளோட பாதத்தில் அந்த தூஷி இருக்குது. இந்த தூஷியை வந்து ஃபஸ்ட்டு யார் சேகரிக்கிறான்னு பார்த்தா விரஞ்சிகி. விரஞ்சி சஞ்சின்வன், அதாவது விரஞ்சின்றது யார்? இவர் பிரம்மா. பிரம்மா வந்து இந்த தாமரையில் இருக்க அந்த பாத தூளி, அதான் அந்த பாதத்தோட அந்த தூஷி, பாதத்திலேருந்து வர தூஷியை வந்து சேகரிக்கிறார். எதுக்கு சேகரிக்கிறான்னா, விரசயத்தி லோகானவிகலம், அதாவது இங்கே ஈரேழு லோகங்கள் இருக்குதானோ, இந்த ஈரேழு லோகங்களை சிருஷ்டி பண்ணுறதுக்கு எதை வச்சு பிரம்மா சிருஷ்டி பண்ணுறான்னா அம்பாளோட பாத தூளி வச்சு தான் சிருஷ்டி பண்ணுறா. அதான் சொல்ற
விரசயதி லோகானவிகலம்.
அடுத்தது சொல்றார் பார்,
வகத்யேனம் சௌரி கதமபி சகஸ்ரேண शिरसां।
அடுத்தது ஷௌரின்னு சொல்லி பெருமாளை குறிப்பிடலாம். ஷௌரின்னா ஆதிசேஷனை குறிக்கும் ஒரு வார்த்தை. ஆதிசேஷன் நம்ம ஔவையார் வந்து இந்த பழைய படத்தில் ஒரு பாட்டில் வந்து பெரியதை கேட்கின் சொல்லி முருகன் கேட்பார் அந்த பாட்டில், பெரியது என்னன்னு. அதுக்கு ஔவையார் சொல்லுவார், எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கும்போது உலகமோட பெரியது என்ன சொல்லணும்னா ஆதிசேஷனின் ஒரு தல பாரம். அதாவது ஆதிசேஷனுக்கு பல சிரசுகள் இருக்கிறது. அப்போ அந்த உலகம் வந்து உலகம்தான் பெருசுன்றா, உலகோ ஆதிசேஷனின் ஒரு தலபாரம்ட்டா அவை. அதே மாதிரியே தான் அப்போ ஆதிசேஷன்றது யாரு? ஆதிசேஷன்றது உலகத்தோட பெருசு. அந்த ஆதிசேஷத்துல பள்ளி கொண்டு இருக்கிறவர் யார்? விஷ்ணு பரமாத்மா. இந்த விஷ்ணுவுக்கு சகஸ்ர சிரசுகள் இருக்கிறது. பகவத்கீதையில வந்து அர்ஜுனன் தந்த பரம ஸ்வரூபமாக சொல்லி 1000 சிரசுகளோட சுவாமி வந்து அர்ஜுனனுக்கு வந்து காட்சி தந்தான்றது மகாபாரதத்தில் வரும். அந்த 1000 சிரசுகள் வச்சு அப்போ புருஷசூக்தத்துல சகஸ்ரீஷா புருஷ சகஸ்ர சகஸ்ரபாத்துன்னு சொல்லி விஷ்ணுவை தான் குறிக்கும். அப்போ 1000 சிரசுகள் கொண்டு சிருஷ்டி பிரம்மா வந்து சிருஷ்டி பண்ண எல்லா ஜீவராசிகளையும் வந்து காத்து ரட்சிக்கிறார். யாரு? விஷ்ணு பரமாத்மா. அப்ப அந்த விஷ்ணு பரமாத்மா எப்படி காப்பாத்துறார்? இந்த அந்த அம்பாளோட தூளியை வந்து சேகரிக்கிறாராம். சேகரிச்சு அம்பாளோட தூளி, பாத தூளி இருக்குதா, அம்பாளோட பாத தூளி வச்சு அந்த பாத தூளியை வச்சு எல்லாத்தையும் ரட்சிக்கிறாராமா. யாரு? விஷ்ணு. இந்த ரெண்டோட பரவாயில்ல, இதோட பெருசா நம்ம ஆள் ஒன்று பண்ணாரா? யாரு? பரமேஸ்வரன். என்ன பண்ணாரா?
கரசம்க்ஷுத்யேனம் பஜதி பசிதோத்தூலனவிதம்.
பஸ்மோ தூளித விக்கிரகாயா அப்படின்னு சொல்லி ருத்ரத்தை சொல்லுவோம். பஸ்மோ தூளித விக்கிரகாயின்னா என்ன? பஸ்மத்தை வந்து உடம்பு பூரா பூசிட்டு இருக்கிறது. ஈஸ்வரன் எப்பவுமே உடம்பு ஃபுல்லாக விபூதியாக இருக்குமாமா, இப்படியே எடுத்து பூசிட்டு பாருமா. 16 பக்கம் விடுறதா இல்லை. சுவாமி வந்து என்ன பண்ணுவாராமா, 16 படமா இப்போ அனுஷ்டானம் பண்ணுற செயலையோ சந்தி பண்ணுற செயலோ 16 பக்கம் விபூதி விட்டுப்பா. சுவாமி ஆனால் 16 பக்கமாக விபூதி விட மாட்டாளாமா, அப்படியே விபூதி அள்ளி பூச்சிட்டு இருப்பாராமா.
அதே மாதிரியே ஈஸ்வரன் என்ன பண்றாராமா, அம்பாள் நடந்து போறாள், இந்த நடந்து போற செயல வர தூளி, அதாவது இந்த தூஷிகளா இருக்குது, அட என்ன பிரம்மா நீ கொஞ்சம் கொஞ்சமா சேகரிக்கிறாய், பெருமாளும் கொஞ்சம் கொஞ்சமா சேகரிக்க, அப்படியா பண்ண அந்த இடத்துல இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து அப்படியே உடம்புல புஷிட்டுக்கோன்னு சொல்லி உத்தூலனமாக, அதான் உத்தூலன விதி பசிதோ தூலன விதி அப்படின்னு சொல்லி கடைசியில சொல்றேன். அப்ப ஆகாரப்பட்ட மும்மூர்த்திகளே அம்பாளோட தூஷியோட எடுத்து அவ்வளோ பவித்திரமானது நன்றா. அப்ப அம்பால வந்து அம்பால ஒரு சனம் வந்து சிந்திக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணிக்கணும். அம்பாலை பத்தி நினைக்கிறதுக்கு அவ்வளோ புண்ணியம் பண்ணிக்க. அதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை சொல்ற. அப்ப இதை சொல்லும்போது மும்மூர்த்திகள் அம்பாள் பின்னாடி போறாளாமா. அப்ப நம்ம அம்பாலோட சிந்திக்கிறதுக்கு எவ்வளவு புண்ணியம் பண்ணிப்போம். எல்லாம் அம்பாலோட கிருபை. அடுத்த மூணாவது ஸ்லோகம் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை நம்ம பார்ப்போமாக. ஸ்ரீமாத்ரே நமோ நமஹ.